ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி எட்டுல ரிலீஸ் ஆன த ஆல்பபெட் கில்லர் என்ற ரியல் லைஃபை பேஸ் பண்ணி வெளியே வந்த ஒரு சீரியல் கில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். இந்த வருஷத்துல நம்ம போடுற கடைசி வீடியோவா இந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். ரெண்டாவது, கடைசியா போடுற படம் ஒரு தரமான படமா இல்லாம இருந்தா எப்படி? அதான் இன்ட்ரெஸ்டிங்கான இன்வெஸ்டிகேஷன், கொலையாளியை நோக்கி ஒரு தேடல், அதுல வைக்கிற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ன்னு ஒரு பங்கமான படத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இது ரியல் லைஃபை பேஸ் பண்ணி எடுத்த படம்னு. ஆக்சுவலா நம்ம படத்துல பார்க்க போற உண்மை சம்பவம்லாம் நைன்டீன் செவன்டிஸ் டைமிங்ல நடந்தது. பட் படம்ன்றதே ஒரு ஃபிக்ஷன் தானே, அதனால படத்தோட கதைக்களத்தை பிரசன்ட்ல நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஒரு மூணு சின்ன பொண்ணுங்க ஒரே பேட்டர்ன்ல ஒரே நபரால அடுத்தடுத்து கொலை பண்ணப்படுறாங்க. யார் இந்த மூணு பொண்ணுங்க? இவங்களுக்குள்ள இருக்க காமனான விஷயம் என்ன? கில்லர் எந்த அடிப்படையில இந்த மூணு பேரை சூஸ் பண்ணி கொலை பண்ணிருக்கான்? இதெல்லாம் டிபார்ட்மெண்டோட உதவியே இல்லாம மன நோயாளியான ஒரு லேடி டிடெக்டிவ் இன்வெஸ்டிகேட் பண்ண லாஸ்டா படத்துலயும் சரி ரியல் லைஃப்லயும் சரி உண்மையான கில்லர் மாட்டினானா இல்லையா? வாங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுப்போம். படத்தை ஓபன் பண்ணா நியூயார்க்ல இருக்க ரோச்செஸ்டர்ன்ற ஊர்ல ஸ்கூல் படிக்கிற பத்து வயசே ஆன கேர்லோ காஸ்டிலோன்ற ஒரு பொண்ணை யாரோ அவங்களோட ப்ளூ கலர் கார்ல ஏத்துறாங்க. கார்ல இருக்கவங்க இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பொண்ணு எந்த சங்கடமும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே தான் கார்ல ஏறுறா. அதோட கார் இங்க இருந்து கிளம்பி பக்கத்துல இருக்க சர்ச் வயலுன்ற ஊர் வரைக்கும் வருது. திடீர்னு காருக்குள்ள என்ன ஆச்சோ தெரியல, விருப்பப்பட்டு கார்ல ஏறின கார்லா காரை விட்டு இறங்கி ஐயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்குள்ள ஓடுறா. இதுல ஒரு துக்கமான விஷயம் என்னன்னா, இங்க கார்லாவை காப்பாத்த ஆள் யாருமே இல்ல. காட்டுக்குள்ள ஓடின அந்த பொண்ணை காரை ஓட்டிட்டு வந்தவங்க பின்னாலே துரத்திக்கிட்டு போய் வாயை மூடி புடிச்சிடுறாங்க. இங்க சீனை கட் பண்ணா கார்லா இதே காட்டுக்குள்ள பொணமா கிடக்குறா. சம்பவ இடத்துக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சேர்ந்த ஹீரோ ஹீரோயின் இன்வெஸ்டிகேஷனுக்காக வராங்க. இவங்க ரெண்டு பேரும் கப்புள். ஹீரோயின் கார்லாவோட டெட் பாடியை பார்த்ததுமே திட்டுக்குன்னு அந்த பொண்ணு கண்ணை முழிக்கிற மாதிரி ஹீரோயினுக்கு ஒரு ஃபீலிங். ஹீரோ பிரச்சனை என்னவோ இருந்தும் அதை வெளியே காட்டிக்காம பாடி அனலைஸ் பண்றப்போ கார்லாவோட ட்ரெஸ் முழுக்க பூனை முடியா இருக்கு. ரெண்டாவது பாடி இருக்க இடத்துக்கு பக்கத்திலேயே கார்லாவோட அண்டர்வியர் ஒரு மரக்கிளையில தொங்கிட்டு இருக்கு. இதுல இருந்தே கில்லர் கார்லாவை அபியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிருக்கான்றது கிளியர் கட்டா தெரியுது இல்லையா? இதுல இருந்து ஹீரோயின் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்க ஒரே கேள்வி, கார்லா சிரிச்சுக்கிட்டே கார்ல ஏறினதை அங்க இருந்து சில பேர் பாத்திருக்காங்க. ஆனா அவங்க அந்த காரோட கலர் என்ன, மாடல் என்னன்றதை கவனிக்காம விட்டுட்டாங்க. சுத்து வட்டாரத்துல கேமராவும் எது இல்லைன்றதுனால அது என்ன காருன்ற ஐடியாவே இல்ல. ஆனா கார்லா சிரிச்சுக்கிட்டே கார்ல ஏறி இருக்கான்னா காரை ஓடிட்டு வந்தவங்க யாரா இருப்பாங்க அப்படின்றதையே மண்டைக்குள்ள போட்டு ஓட்டுறா. பதில் எதுவும் கிடைக்கல. இப்படியே மூணு மாசம் கடந்தும் போயிடுது. கில்லர் யாருன்னு தெரியலன்னதும் சரி ஏதோ ஆர்வ கோளாறுல கில்லர் ஒரு பொண்ணை கொலை பண்ணிருப்பான், பயத்துல இந்த ஊரை விட்டே ஓடி இருப்பான், சோ இனிமேல் நம்ம ஊர் பொண்ணுங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டிபார்ட்மெண்டோட சீஃப் உட்பட மீதி போலீஸும் முடிவெடுத்துறாங்க. ஆனா ஹீரோயினோ, என்னங்க பேசுறீங்க நீங்க, கில்லர் எவ்வளவு தெளிவா பிளான் பண்ணி அந்த பொண்ணை தூக்கி கொலை பண்ணிருக்கான், நீங்க இந்த கேஸ்ல ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா?
இறந்து போன பொண்ணோட பேரு கேரளா கேஸ்டிலோ. அவ கொலை பண்ணப்பட்ட ஊரு சர்ச்வைல். அந்த பொண்ணோட முதல் ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டரும் அவ கொலை பண்ணப்பட்ட ஊரோட ஃபர்ஸ்ட் லெட்டரும் ஒன்னா சீன் வருது, கவனிச்சிங்களா? ஆக கில்லர் இந்த பொண்ணை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணி இந்த பேட்டர்ன்ல தான் கொலை பண்ணணும்னு பக்காவா பண்ணிருக்கான். அவன் எப்படிங்க பயந்து போய் ஊரை விட்டு ஓடுவான்? எனக்கு என்னமோ அப்படி தோணல. இந்த மூணு மாசத்துல நம்ம அந்த பொண்ணுக்கு சம்பந்தப்பட்ட ஆளுங்களெல்லாம் என்கொயரி பண்ணோம்ல, கரெக்ட் தான், நமக்கு பெருசா எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. ஆனா மறுபடியும் அவங்களை இன்வெஸ்டிகேட் பண்ண எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், எப்படியாவது நான் கில்லரை தட்டி தூக்கிடுறேன் அப்படின்னு ஹீரோயின் பர்மிஷன் கேட்டோம். நல்லா ஃபங்க் வச்ச ஃபாரின் பள்ளி மாதிரி இருக்காப்புல சீஃப், பர்மிஷன் கொடுக்க மாட்டாரு. ஹீரோயினும் டிபார்ட்மெண்ட் பேச்ச கேட்கற மாதிரி இல்ல. நீங்க என்ன வேணா சொல்லுங்கடா, என் சைட்ல நான் தனியா இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிறேன்னு முதல்ல கார்லாவோட அப்பாவை மீட் பண்றதுக்கு அவன் இருக்க ஒரு பாருக்கு ஹீரோயின் போறா. வந்த ஹீரோயினை யாருன்னு பார் டெண்டர் கிட்ட அறிமுகப்படுத்தின கார்லாவோட அப்பாவோ. அடுத்து ஹீரோயினை மேல கூட்டிட்டு போயிட்டு பேசுறப்போ கார்லாவோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் கார்லா அவளோட அப்பாவை மீட் பண்ணி சாயந்தரம் வரைக்கும் இவன் கூட இருந்துட்டு போவா. அப்படி நீங்க ஒன்னா இருந்த டைமிங்ல கார்லா சந்தேகப்படுற மாதிரி யாரை பத்தியாவது சொல்லிருக்காளா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்லையேங்க, வருவா, ஸ்கூல்ல நடந்ததை பத்தி பேசுவா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா போய் சாப்பிடுவோம், அதை தவிர அவ வேற எதுவும் என்கிட்ட சொன்னது இல்லையே இப்படின்னு கார்லாவோட அப்பா பதில் சொல்ல, சரி உங்க பொண்ணோட இந்த போட்டோவை பாருங்களேன், கழுத்துல ஒரு ஜீசஸ் டாலர் போட்டிருக்கால, கார்லா செத்ததுக்கு அப்புறம் அவ கழுத்துலயும் சரி இல்ல பக்கத்துல கிரைம் சீன்லயும் சரி இந்த டாலரையே காணாமே, இத பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு ஹீரோயின் கேட்டதும், நல்லா தெரியுங்க, இது என்னோட அம்மா அவளுக்கு கிஃப்டா கொடுத்தது, மேபி சைனாவா அவுத்திருக்கலாம் அப்படின்னு கார்லாவோட அப்பா பேசிட்டு இருக்கப்போ ஹீரோயின் டேபிள்ல இருக்க காஃபி கப்பை கையில எடுக்கிறா. அப்ப கப்புக்கு அடியில டேபிள்ல இருந்த காஃபியோட கரை ஹீரோயினுக்கு ரெண்டு மூணா தெரியுது. இந்த தடவையும் ஹீரோயின் எதிரில இருக்க ஆள் கிட்ட இதை பத்தி காட்டிக்காம அடுத்து கார்லாவோட அம்மா கிட்ட போறா. வாரம் ஒரு தடவை செவ்வாய்க்கிழமை கார்லா அவ அப்பாவை மீட் பண்றதை தாண்டி வேற யாரையாவது ரெகுலரா போய் மீட் பண்ணுவாளா அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஒண்ணும் இல்லைங்க, அவ அப்பாவை வார வாரம் பார்க்க போறாளா, என் புருஷனை தாண்டி ராச்செஸ்டர்ல எங்களுக்கு இருக்க ஒரே சொந்தம்னா என் புருஷனோட அம்மா தான். ஆனா நானும் என் பொண்ணும் அவங்கள பார்த்தே பல மாசம் ஆகுது, ஒரு மாசத்துக்கு முன்னால அவங்க செத்தே போயிட்டாங்க, மிச்சப்படி எனக்கு வேற எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு இவங்க சொன்னதும், சரிங்க ஒரே ஒரு தடவை நான் அவங்க பொண்ணோட ரூமை மட்டும் போய் பாத்துக்கிறேனே அப்படின்னு பெர்மிஷன் கேட்டுட்டு ஹீரோயின் கார்லாவோட ரூமுக்கு வரா. அங்க சும்மா கட்டிலு கீழே படுத்துக்கிட்டு எதர்ச்சியா ஹீரோயின் திரும்பி பாக்குறப்போ கார்லா கட்டிலுக்கு அடியில மூணு பொம்மையை வச்சு அதுக்கு பின்னால செவுத்துல எதையோ மறைச்சு வச்சிருக்கா. என்னன்னு ஹீரோயின் கட்டிலுக்கு அடியில போய் பொம்மையெல்லாம் எடுத்து பார்த்தா பின்னால செவுத்துல கார்லா சிலுவ சிம்பிளா வரைஞ்சு வச்சிருக்கா. கொய்யால அதை பார்த்துட்டு இருக்கப்போ திட்டுக்குன்னு கட்டிலுக்கு மேல இருந்து ஒரு கை கீழே இருக்க ஹீரோயினோட கையை வந்து பிடிக்குது. அரண்டு போய் ஹீரோயின் கட்டிலுக்கு அடியில இருந்து மேல ஏஞ்சா ஹீரோயின் எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு செத்த பொண்ணு பேசுற மாதிரி ஹீரோயினுக்கு ஒரு குரல் வேற கேக்குது. இதுக்கு நடுவுலயே கார்லாவோட அம்மா வந்து ஹீரோயின் பண்ண கூத்தெல்லாம் பாத்துடுறாங்க. அப்படியே அடுத்த சீன்ல கார்லாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் சீஃப் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க போல. என்ன பார்க்க ஒரு லேடி போலீஸ் வந்தாங்க, வந்து அவங்க நடந்துகிட்ட நடவடிக்கையே சரியில்லைன்ட்டு. சோ சீஃப் ஹீரோயின் கிட்ட, நீ இந்த கேஸை சால்வ் பண்ற பண்றேன்னு சொல்லி மன ரீதியா பாதிக்கப்பட்டுட்டேன்னு நினைக்கிறோமா, இனிமேல் நீ இந்த கேஸை பார்க்க வேணாம், நான் ஒரு டாக்டரோட நம்பர் தரேன், முதல்ல நீ அவரை போய் பாரேன் அப்படின்னு ஹீரோயினுக்கு அட்வைஸை போட்டுட்டு டாக்டரோட நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு போறாரு. இதுக்கப்புறம் ஹீரோயின் பண்றது தாங்க பெரிய கூத்து. வீட்டுல தன்னோட இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இருந்த ஹீரோயின் தனக்கு எதிரில் கார்லாவோட பேய் இருக்கிறதா இவளே கற்பனை பண்ணிக்கிட்டு கையில கத்தியோட, என்ன மன்னிச்சிரு கார்லா, உன்னை கொலை பண்ண ஆளை என்னால கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீயும் என்ன விட மாட்ட, சோ இந்த வலியோடையும் வேதனையோடையும் என்னால வாழ முடியாது, என் உயிரை நானே எடுத்துக்கிறேன்னு கத்தியால கையை எடுத்துக்கிறா. நல்ல வேலை கொஞ்ச நேரத்துல ஹீரோ வந்துட்டதுனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ஹீரோயினை காப்பாத்திடுறாரு. அங்க ஒரு டாக்டர் கிட்ட பேசுறப்பதான் ஹீரோயினோட நிலைமையை பத்தி நமக்கும் ஹீரோவுக்கும் தெரியுது. ஹீரோயின் சைசோபிரீனியான்ற ஒரு மனநோயினால பாதிக்கப்பட்டிருக்கா. அந்த வியாதி இருக்கவங்க ஒரு விஷயத்தினால ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் அது சம்பந்தப்பட்ட ஹாலுசினேஷன், தேவையில்லாத கற்பனைலாம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி ஸ்ட்ரெஸ் ஆகாம ரெகுலரா மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இதை டாக்டர் சொன்னதும், யோ தாத்தில விழுந்த தண்ணி பாம்பு நாயா சொல்ற, இவ்வளவு நாளா நான் அவ கூட குடும்பம் பண்ணிருக்கேன், ஒரு நாள் கூட அவளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லையே, அப்ப அவ்வளவுதானா அப்படின்னு ஹீரோ வெக்ஸ் ஆக இங்க சீனை கட் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தா இன்னைய தேதி வரைக்கும் கில்லர் யாருன்ற ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. அதோட ஹீரோயினுக்கு இருக்க மனநோயினால ஹீரோ ஹீரோயினை பிரேக்கப் பண்ணிட்டாரு. வேலையிலயும் ஹீரோயினை டீப்ரமோட் பண்ணி பெருசா டிடெக்டிவ் மாதிரி இல்லாம ரெக்கார்ட் ரூம்ல போட்டு வச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு வருஷத்துல ஹீரோயின் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாம ரெகுலரா டாக்டரை கன்சல்ட் பண்ணி மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்பப்போ இவள மாதிரியே இருக்க ஆளுங்க கூட உட்காந்து பேசுற குரூப் செஷனையும் பண்ணிட்டு இருக்கா. இப்ப கூட அதான் நடந்துட்டு இருக்கு. இதுல இருக்க எல்லாருக்குமே ஹீரோயினை மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஒருத்தவங்க நாலு பேருக்கு முன்னால அவங்களோட பிரச்சனையை மனசு விட்டு சொல்றப்போ பாரம் குறையும் இல்லையா? அப்படி பேசி குரூப் செஷன் முடிய இந்த குரூப் செஷன்ல ஹீரோயின் சேர்ந்ததுக்கு அப்புறம் இதே குரூப்ல இருக்க ரிச்சர்டுன்ற ஒரு ஆள் கூட ஹீரோயினுக்கு நல்ல பழக்க வழக்கம் ஆயிடுச்சு. பாவம் அவரால் நடக்க முடியாது, வீல் சேர்லயே தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப ஹீரோயினும் ரிச்சர்டும் ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்போ ஹீரோயின் ரெண்டு வருஷம் ஆகியும் கார்லாவோட கேஸை இன்னமும் மறக்கல. அதை பத்தி ரிச்சர்ட் கிட்ட புலம்பிட்டு இருக்கா. நான் அப்பவே என் டிபார்ட்மெண்ட் சீஃப் கிட்ட சொன்னாங்க, கார்லா கேஸ்டிலோன்ற ரெண்டு பேர்ல வர முதல் லெட்டரான சி தான் அந்த பொண்ணு கொலை பண்ணப்பட்ட சர்ச் வயலுன்ற பேரோட முதல் லெட்டரும். சோ இந்த பேட்டர்னை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கடான்னு சொன்ன, கேட்க மாட்டேன்ட்டானுங்க இப்படின்னு ஹீரோயின் புலம்ப, ஏமா ஆல்ரெடி இதையே நினைச்சு நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆகி தானே சாவர வரைக்கும் போயிட்ட, இப்பதான் கொஞ்சம் உடம்பு தெரிய வர, ஏமா மறுபடியும் அதையே யோசிச்சுட்டு இருக்க, விடுமா அதை பார்க்க வேண்டியவங்க பாத்துப்பாங்கன்னு ரிச்சர்ட் சமாதானம் சொல்லிட்டு இருக்காரு. இது முடிய அன்னைக்கு நைட்டு ரெண்டு வருஷமா தலை தூக்காத கில்லர் இப்ப மறுபடியும் வேற ஒரு சின்ன பொண்ணை ராச்செஸ்டர்ல இருந்து கடத்தி கார்ல ஏத்தி வேற ஒரு ஊருக்கு கொண்டு வந்து அங்க கற்பழிச்சு கொலை பண்ணி அந்த பொண்ணோட பாடியை போட்டு போறாங்க. மறுநாள் காலையில ரயில்வே ட்ராக்ல இருக்க பொண்ணோட பாடி போலீஸ்காரங்களுக்கு கிடைக்குது. உடனே டிபார்ட்மெண்ட்டே பரபரப்பாயிடுது. ஆ இதை சொல்ல மறந்துட்டேனே, ரெண்டு வருஷத்துல ஹீரோ ஸ்டேஷனுக்கே பாஸ் ஆயிட்டாரு. ஸ்டேஷனோட பரபரப்பெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயின் எல்லார்கிட்டயும் என்ன ஏதுன்னு கேக்குறா. ஆனா யாருமே ஹீரோயினுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. சரி நம்மளே கேஸ் ஃபைல ஓபன் பண்ணி ரீசன்ட் கேஸ் என்னன்னு பாத்துருவோம். கேஸ் ஃபைல ஓபன் பண்ணா இன்னைக்கு காலையில ஒரு பொண்ணு கொலை பண்ணப்பட்டிருக்கான்றது தெரியுது.
அதுலயும் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, ஹீரோயின் ஆல்ரெடி கெஸ் பண்ணி வச்சிருக்க மாதிரியே இறந்து போன பொண்ணோட பேரு வாண்டி வாஷ், அவ பொணமா கிடைச்ச ஊரு வெப்ஸ்டர். சோ அந்த பொண்ணோட ரெண்டு பேரோட முதல் லெட்டரும் டபிள்யூ, அவ கொலை பண்ணப்பட்ட ஊரோட ஃபர்ஸ்ட் லெட்டரும் டபிள்யூ. அப்ப புடிச்சி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா, எவனாவது அதை காதுல வாங்கினானா? இப்ப ஹீரோயின் இதையே சாக்கா வச்சு ஹீரோ கிட்ட பேசி, பாத்தியா கடைசியில இந்த கேஸ்ல நான் கெஸ் பண்ணதான் கரெக்டா இருக்கு, இனிமேலும் இந்த கேஸ்ல நீ என்ன ஒரு ஆளா போடலன்னு வையேன், உன்னை விட பெரிய முட்டால எங்கேயும் பார்க்க முடியாதடா அப்படின்னு ஹீரோயின் மறுபடியும் இந்த கேஸ்க்குள்ள போக பார்த்ததும் ஃபர்ஸ்ட் கொலையும் இந்த கொலையும் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு. கார்லா காஸ்டிலோட ட்ரெஸ்ல இருந்த மாதிரி வேண்டி வாஷோட ட்ரெஸ்லயும் பூனை முடி இருந்திருக்கு. அப்புறம் வேண்டி வாஷும் கற்பழிச்சு கழுத்து நடிச்சு தான் கொலை பண்ணப்பட்டிருக்கா. சோ ஹீரோ ஹீரோயின் கேட்டதுக்கு, சரிம்மா நான் உனக்கு ஒரு பார்ட்னரை செட் பண்ணி தரேன், நீ அவன் கூட போ, ஆனா ஒண்ணு, இந்த கேஸ்ல நீ வெறும் கன்சல்டன்ட் மட்டும்தான், உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை நீ பார்ட்னர் கிட்ட சொல்லணும், அவன் பண்ண வேண்டியதை பண்ணிப்பான், மிச்சபடி கேஸ்ல முடிவெடுக்கிறேன்னு எடுக்கிறது இல்ல எவிடன்ஸ் ஏதோ ஒண்ணு பண்றேன்னு அதுக்கு பக்கத்துல நெருங்கிறது, இந்த மாதிரி வேலையே வச்சுக்க கூடாது இப்படின்னு சில பல கண்டிஷனை போட்டுட்டு ஹீரோ ஹீரோயினையும் டீம்ல ஒரு ஆளா சேர்த்துறாரு. இந்த கேஸ்ல ராச்செஸ்டர் போலீஸ்க்கு ஒரு பெரிய சவால் என்னன்னா, வேண்டி வாஷ் கடத்தப்பட்டது மட்டும்தான் ராச்செஸ்டர்ல, ஆனா அவளோட பாடி கிடைச்சது இல்ல வெப்ஸ்டர்ன்ற ஊரு, அது வேற போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஜூடி செக்ஷன்ல வருது. அவங்களையும் அவங்க கூட சேர்ந்து கோஆபரேட் பண்ணாதான் கேஸை நல்லபடியா சீக்கிரம் முடிக்க முடியும். ஆனா அவங்க அதை பண்ணுவாங்களான்னு தெரியல. எப்படியோ நம்மள கேஸ்ல போட்டாங்க, அது போதும்னு ஹீரோயின் பார்ட்னரோட சேர்ந்து வேண்டி வாஷோட வீட்டுக்கு போய் அவளோட அம்மா அப்பா கிட்ட என்கொயரி பண்றாங்க. இவங்க யார் மேலயும் பெருசா சந்தேகப்படுற மாதிரி தெரியல. ஒன்னே ஒண்ணு, வாரம் வாரம் ஃபேமிலி மொத்தமும் சென்ட் லூயிஸ்ன்ற சர்ச்சுக்கு பிரேயருக்காக போவாங்க. இத வேண்டியோட அம்மா அப்பா சொல்லி பொண்ணு போயிட்டாலேன்னு ஒரு மாதிரி கலக்கமா இருக்கு கேப்ல நான் பொண்ணோட ரூமை பார்த்துட்டு வரேன்னு ஹீரோயின் தனியா வேண்டியோட ரூமுக்கு போறா. அங்க மறுபடியும் ஹீரோயினுக்கு இது வரைக்கும் வராத ஹாலுசினேஷன் திரும்ப எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருது. செத்து போன வேண்டியோட பேய் இந்த ரூம்ல உலாத்துற மாதிரியும் எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கார்லா அப்ப கேட்ட மாதிரி ஹீரோயினுக்கு குரல் கேட்டுச்சு. அதே போல இப்ப வேண்டி கேக்குற மாதிரியும் ஹீரோயின் கற்பனை பண்ணிட்டு இருக்கும் போதே டபுக்கு நீங்க வந்த பார்ட்னர், ஏமா இப்பதான் எனக்கு ஸ்டேஷன்ல இருந்து கால் வந்துச்சு, வேண்டி கடத்தப்பட்டப்போ ஒரு பெக்கர் வேண்டி கார்ல ஏறினதை பாத்திருக்கானா, வா அவனை போய் விசாரிச்சுட்டு வந்துருவோம்னு ரெண்டு பேரும் பெக்கர் கிட்ட போய் பார்ட்னர் பெக்கர் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. வேண்டி ஒரு ப்ளூ கலர் கார்ல ஏறினதை பார்த்ததா அப்படின்னு பெக்கர் சொல்லிட்டு இருக்க, அந்த பக்கம் ஹீரோயினுக்கு வேண்டியோட பேய் உருவம் நடு ரோட்ல நிக்கிற மாதிரி ஒரு ஹாலுசினேஷன் தெரியுது. இத பார்க்க பார்க்க ஹீரோயினோட கையெல்லாம் ஷிவரிங் ஆக ஆரம்பிச்சிருது. தப்பி தவறி ஹீரோயின் இதை வெளியே சொல்லிட்டா கூட இந்த கேஸ்ல இருந்து மட்டும் இல்ல போலீஸ் வேலையில இருந்து ஹீரோயினை தூக்கிடுவாங்க. அதனால பிரச்சனை இருந்தும் ஹீரோயின் அதை கமுக்கமா மறைச்சிடுறா. இந்த பக்கம் பார்ட்னர் பெக்கர் கிட்ட, டேய் ஹோம்லெஸ் ஓனா, கார் வெறும் ப்ளூ கலர்ன்றதை மட்டும் தான் பாத்தியா, அது என்ன மாடல் என்ன மேக்குன்னு கொஞ்சம் தெரிஞ்சா சொல்றான்னு எவ்வளவோ கேட்டோம். ஏங்க நான் பார்த்தது தாங்க சொல்ல முடியும், பார்க்காததெல்லாம் சும்மா அடிச்சா விட முடியும். எனக்கு காரோட மாடல்லாம் தெரியலங்க, அது ப்ளூ கலர், அதுல வேண்டி ஏறி போனா அவ்வளவுதான் பெக்கர் முடிச்சிடுறான். இதுக்கப்புறம் நைட்டு ரிச்சர்டோட வீட்டுக்கு போன ஹீரோயின் இவரோட பிரச்சனையெல்லாம் சொல்லி புலம்பணும்னா அதுக்கு நம்பிக்கையான ஒரே ஆள் ரிச்சர்டு தான். சோ ரிச்சர்டை மீட் பண்ணி, எனக்கு திரும்ப பழைய மாதிரி ஆலோசினேஷன்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுரா, என்ன பண்றதுனே தெரியலன்னு ஒப்பாரி வச்சதும், அடி கொய்யாக்கா, நான் தான் அப்பவே சொன்னல நீ ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆவாத, தேவையில்லாத பிரச்சனை வரும்ன்ட்டு. கேட்க மாட்ற. டாக்டரை போய் பாருடினா அதையும் பண்ண மாட்ற. ஏன்னா எப்படியும் டாக்டர் என்ன சொல்ல போறாரு, நீ இந்த கேஸ்ல இருக்க வரைக்கும் ஸ்ட்ரெஸ் ஆதாமா இருப்ப, கேஸ்ல இருந்து வெளியே வந்தானே சொல்ல போறாரு. எதையும் பண்ணாம இப்ப என்கிட்ட வந்து புலம்புனா நான் என்னமா பண்றது அப்படின்னு ரிச்சர்ட் கேட்கவே, இல்லங்க இந்த கேஸ்ல நான் கில்லரை கண்டுபிடிச்சே ஆகணும், அப்பதான் எனக்கே ஒரு மன நிம்மதி கிடைக்கும், அது வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன்னு ஹீரோயின் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு கிளம்பிடுறா. அப்படியே அடுத்த நாள் காலையில ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இறந்து போன கார்லா, இப்ப இறந்து போன வேண்டி, இவங்க ரெண்டு பேரையும் லிங்க் பண்ற மாதிரி ஹீரோயினுக்கு ஒரு லீடு கிடைக்குது. இதுல தொக்கா மாற்ற ஆளோட பேரு டேனர். கார்லா படிச்ச ஸ்கூல்ல இவன் சோசியல் ஒர்க்கரா இருந்திருக்கான். அப்பவே இவனை கூப்பிட்டு என்கொயரியும் பண்ணாங்க. ஆனா அவனுக்கும் கார்லாவுக்கும் பெருசா சந்திப்போ பேச்சுவார்த்தையோ இல்லன்றதுனால அவனை லூஸ்ல விட்டாச்சு. ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாவதா கொலை பண்ணப்பட்டிருக்க வேண்டிக்கும் டேனர் கூட ஒரு தொடர்பு இருக்கு. அதாவது வேண்டியோட அப்பா இருக்காரு இல்ல, அவரோட கசின் தான் இந்த டேனர். இது இல்லாம ஒரு வருஷத்துக்கு முன்னால டேனரோட தலைமையில சில ஸ்கூல் பசங்க அவன் கூட ஒரு ஃபேக்டரிக்கு கேம்பிங் ட்ரிப்புக்காக போயிருக்காங்க. அதுல ஒரு பத்து வயசு பொண்ணு பில்டிங்கோட மாடியில இருந்து கீழே விழுந்து செத்து போயிட்டா. இதுவே டேனர் மேல ஒரு பிளாக் மார்க் தானே. சோ இதை வச்சு கார்லா வேண்டி இவங்களை ஏன் டேனர் கொலை பண்ணிருக்க கூடாதுன்னு சந்தேகப்பட்டு அதை ஹீரோயின் பார்ட்னர் கிட்ட சொல்றா. காரண காரியங்கள் கரெக்டா இருந்ததுனால பார்ட்னரும் ஒத்துக்கிட்டு ஹீரோயின் பார்ட்னர் ரெண்டு பேரும் டேனரை விசாரிக்கிறதுக்கு போயிட்டு இருக்காங்க. போற வழியெல்லாம் ஹீரோயினுக்கு இறந்து போன ரெண்டு பொண்ணுங்களோட பேய் உருவம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவங்களோட குரல் வேற கேக்குது. எனக்கு ஹெல்ப் பண்ணு எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு அவங்க கதற மாதிரி. இதை மெல்லவும் முடியாம வெளியே சொல்லவும் முடியாம பல்ல கட்சிக்கிட்டே டேனர் கிட்ட ஹீரோயின் போனதும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால கார்லா கேஸுக்காக ஹீரோயின் தான் டேனரை விசாரிச்சா. சோ ஹீரோயினை பார்த்ததுமே டேனருக்கு நல்லா தெரியுது. இவனை கில்லர்ன்ற ஆங்கிள் கேள்வி கேட்டதும் சரியா போச்சு. எது ஒரு வருஷத்துக்கு முன்னால கேம்பிங்ல என் கூட வந்த பொண்ணு செத்து போயிட்டாலே அதை வச்சு என் மேல சந்தேகப்படுறீங்களா? அது வெறும் ஆக்சிடென்ட்டுங்க. எனக்கே தெரியாம அந்த பொண்ணு கூட்டத்தை விட்டு தனியா பிரிஞ்சு போகக்கூடாத இடத்துக்கு போய் மேல இருந்து கீழே வந்து செத்துட்டா. அதை வச்சாங்க இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் நான் கொலை பண்ண நினைக்கிறீங்க? எனக்கு கார்லா வேண்டி ரெண்டு பேரையும் தெரியும் தான். ஆனா நான் அவங்கள அதிகமா பாத்துக்கிட்டதோ பேசிக்கிட்டதோ இல்ல, ஏதோ ஒன்னு ரெண்டு தடவை பாத்திருப்பேன். அதுக்குன்னு நான் அவங்கள கொலை பண்ண ஆயிடுமா? ஏற்கனவே வெப்ஸ்டர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்கிட்ட வந்து பேசிட்டு போயிடுச்சு. நான் அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்க எது கேட்கறதா இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் கேளுங்கன்னு பேச்ச முடிச்சிடுறான். சரி, வெப்ஸ்டர் டிபார்ட்மெண்டோட சீஃப் கிட்ட போயிட்டு இவன் என்னெல்லாம் சொன்னானோ அந்த ரிப்போர்ட்டை கேட்டு வாங்கிடலாம்னு ரெண்டு பேரும் அந்த டிபார்ட்மெண்ட் சீஃப் கிட்ட போனா அந்த ஆள் நல்லா காலர் ஷர்ட் போட்ட காட்டு பூனை மாதிரி இருந்துகிட்டு இன்னா திமிரு காட்டுறான்றீங்க. சாரி, நீங்க கேட்கறதெல்லாம் கரெக்ட் தான் சாரி. ஆனா பாருங்க, நீங்க விசாரிக்கிறதோ உங்க ஊர்ல நடந்த கடத்தல் கேஸ பத்தி, ஆனா நாங்க எங்க ஜூடி செக்ஷன்ல நடந்த மர்டர் கேஸ பத்தி என்கொயரி பண்ணிட்டு இருக்கோம். கிட்னாப்பிங் பெருசா மர்டர் பெருசா நீங்களே சொல்லுங்க பாப்போம். இந்த நிலைமையில நீங்க கேக்குற ரிப்போர்ட் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு எடுத்து கொடுக்க எங்களுக்கு நேரம் இருக்கு. இப்பதானே கேட்டிருக்கீங்க, நான் என் ஆளுங்களை விட்டு ரிப்போர்ட்டை தேட சொல்றேன், கிடைச்சா உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன், அப்ப வந்து பாருங்க, இப்ப கிளம்புறீங்களா அப்படின்னு கோஆபரேட் பண்ணாம ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டுறாரு. இந்த கேப்ல கில்லரால கொலை பண்ணப்பட்டு மூணாவதா ஒரு பொண்ணு போலீஸ்க்கு பொணமா கிடைக்கிறா. பொண்ணோட வயசு பத்து. இவளோட பேரு மேர்லின் மேஸ்ட்ரோ. இவ பொணமா கிடைச்சிருக்க ஊரோட ஃபர்ஸ்ட் லெட்டரும் எம் தான். ஹீரோயின் கிரைம் சீனுக்கு போய் மேர்லினோட பாடியை பாக்குறப்போ அந்த பொண்ணோட ட்ரெஸ்லயும் பூனை முடியா இருக்கு. இது பத்தாதுன்னு ஏற்கனவே இறந்து போன ரெண்டு பொண்ணுங்களோட பேய் உருவமும் ஹீரோயினுக்கு ஹாலுசினேஷனா தெரிஞ்சிட்டு இருக்கு. அதோட இந்த மூணாவது பொண்ணோட உருவமும் இப்போ ஆட் ஆயிடுச்சு. இதை எப்படிரா ஹீரோயின் முடிக்க போறான்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே அடுத்த சீன்ல டிபார்ட்மெண்ட்ல ஒரு மீட்டிங் நடக்குது. இறந்த மூணு பொண்ணுங்களுக்கும் எந்த விஷயம் காமனா இருக்குன்ட்டு. ஆனா எந்த ஆங்கிள் தேடினாலும் சரிங்க, ஒரே பாயிண்ட்ல மூணு பொண்ணுங்களையும் கனெக்ட் பண்ணவே முடியல. இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாவதா இறந்து போன வேண்டி, மூணாவதா இறந்து போன மேர்லின், இவங்க ரெண்டு பேரும் சென்ட் லூயிஸ்ன்ற சர்ச்சுக்கு போயிருக்காங்க. ஆனா கார்லா அந்த சர்ச்சுக்கு போனதே இல்ல. அப்புறம் கார்லாவும் வேண்டியும் ஒரே ஸ்டுடியோல ஜிம்னாஸ்டிக் கிளாஸுக்கு போயிருக்காங்க. ஆனா ஒரே கிளாஸ் இல்ல, வேற வேற வருஷத்துல வேற வேற டீச்சர் கிட்ட ட்ரைனிங் போயிருக்காங்க. இப்படி அந்த மூணு பொண்ணுங்க போன எந்த இடத்த எடுத்து பார்த்தாலும் ஒரே இடத்துக்கு ஏதாவது ரெண்டு பொண்ணுங்க தான் போயிருக்காங்கன்னு வைங்களேன். ஆனா மூணு பேருமே ஒரே இடத்துக்கு போன மாதிரி காமனான ஸ்பாட் போலீஸ்க்கு ஒண்ணு கூட கிடைக்கல. நைட்டு ஹீரோயின் ரிச்சர்ட் கூட போன்ல கேஸ பத்தியும் இவளோட உடம்பு கண்டிஷன் பத்தியும் பேசிட்டு இருக்கப்போ ரேடியோல ஒரு விவகாரமான நியூஸ் ஓடுது. உடனே ஹீரோயின் போனை கட் பண்ணிட்டு ரேடியோல ஓடுற நியூஸ உன்னிப்பா கேக்குறா. அதான் கில்லர் பொண்ணுங்களோட ரெண்டு பேர்ல முதல் லெட்டர் எதுவோ அதே லெட்டர் ஆரம்பிக்கிற ஊர்ல வச்சுதானே அவங்கள கொலை பண்றான். சோ இதுலயே பிரஸ் ஆளுங்களாம் அவனுக்கு ஆல்பபெட் கில்லர் என்ற பேரை கொடுத்துட்டாங்க. இப்ப ரேடியோல அந்த ஆல்பபெட் கில்லர் மாட்டிக்கிட்டதாகவும் அவன் ஒரு பொண்ணையும் ஒரு வயசான பாட்டியையும் துப்பாக்கி முனையில ஹாஸ்டேஜா புடிச்சு வச்சிருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. எதை வச்சு அவன் தான் ஆல்பபெட் கில்லர்னு இவங்க கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னா அவன் புடிச்சு வச்சிருக்க பத்தொன்பது வயசு பொண்ணோட பேரு எலிசபெத் எக்கர்ஸ். ஹீரோயின் ரேடியோல அதை கேட்டதுமே சம்பவ இடத்துக்கு போயிடுறா. அங்க ஒரு போலீஸ் கிட்ட என்கொயரி பண்றப்போ, ஆமாமா அது ஆல்பபெட் கில்லர் தான் நாங்க நினைக்கிறோம், உள்ள இருக்கவன் ஃபயர் ஃபைட்டிங் டிபார்ட்மெண்ட்ல வாலண்டியரா ஒர்க் பண்றவன், வீட்டுக்குள்ள அவனோட அம்மாவையும் ஒரு பத்தொன்பது வயசு பொண்ணையும் புடிச்சு வச்சிருக்கான். ரெண்டு பேர்ல பொண்ணை கற்பழிக்க ட்ரை பண்ணிருப்பான் போல. அந்த பொண்ணு பாத்ரூம்ல போய் லாக் பண்ணிக்கிட்டு தன்னோட பேரை எலிசபெத் எக்கர்ஸ்னு சொல்லி எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. இது இல்லாம அந்த பொண்ணை புடிச்சு வச்சிருக்கவனுக்கு மென்டல் ரீதியா பல ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதா ரெக்கார்டும் இருக்கு. இதை வச்சுதான் அவன் ஆல்பபெட் கில்லரா முடிவெடுத்தோம்னு இந்த போலீஸ் சொல்ல சொல்ல இது என்னங்கடா பித்தலாட்டமா இருக்கு, வெறும் பேரை வச்சாடா அவன் ஆல்பபெட் கில்லர்னு முடிவெடுக்கிறீங்க, சரி இருங்க நானே உள்ள போய் பஞ்சாயத்தை பேசி பைசல் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு எல்லா போலீஸும் போகாத போகாதன்னு சொல்லியும் சேஃப்டிக்காக ஹீரோயின் ஒரு துப்பாக்கி இடுப்புல சொருகிட்டு வீட்டுக்குள்ள போனதும் கீழே இருந்துகிட்டே மேல இருக்கவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறா. டேய் தம்புடோ, நான் ஒரு போலீஸ் தான், உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன், என்கிட்ட எந்த வித வெப்பனும் இல்ல, நான் பொறுமையா மேல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம பேசிட்டு போயிடுறேன், எந்த தப்பான முடிவும் எடுத்துடாம நான் சொல்றதை கேளு, நான் தோ மேல வந்துட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டே ஹீரோயின் மேல போய், என்னடா உன் பிரச்சனை, என்ன ஆச்சு இங்க, ஏன் இவங்க ரெண்டு பேரும் புடிச்சு வச்சிருக்கான்னு ஹீரோயின் கேட்டதும், புடிச்சு வச்சிருக்க ரெண்டு பேர்ல ஒரு ஆள் இவனோட அம்மா, இன்னொரு பொண்ணை இவன் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். வரப்போ இன்ட்ரெஸ்டா வந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வந்து இவன் சைக்கோத்தனமா நடந்துகிட்டு அந்த பொண்ணை அபியூஸ் பண்ண பார்த்ததும் பயந்து போய் அவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. வெளியே போலீஸ் எல்லாம் வந்ததும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் ரெண்டு பேரை துப்பாக்கி முனையில புடிச்சு வச்சிருக்கான். அவ்வளவுதான், மிச்சபடி வேற எந்த பிரச்சனையும் இல்ல. இதான் அவன் சொல்ல, அட டூப்ளிகேட் டுபாகூரு, நீ என்னடான்னா இப்படி சொல்ற, வெளியே இருக்கவங்க நீ தான் ஆல்பபெட் கில்லர்னு நினைச்சிட்டு இருக்காங்க, இது உனக்கு தேவையா? பரவாயில்ல, ஆனதா ஆச்சு போனது போச்சு, நான் சொல்ற மாதிரி அப்படியே பண்ணு. துப்பாக்கியை கீழே போட்டுட்டு அந்த பொண்ணை வெளியே போக விடு, அவ வெளியே போய் என்ன கதை வேணும்னா சொல்லிட்டு போட்டோம், அப்புறம் நம்ம பேசி எது உண்மை எது பொய்ன்னு புரிய வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு இங்க நீ சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டா கூட தேவையில்லாத பல பிரச்சனைகள் வரும், நான் சொன்னா கேள்றான்னு ஹீரோயின் அவனை கன்வின்ஸ் பண்ணி ஒரு வழியா அவனை துப்பாக்கியை கீழவும் போட வச்சிடுறான். அவன் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, துப்பாக்கியை பக்கத்துல வச்சுட்டு தெரியாதனமா ஜன்னல் கிட்ட போயிடுறான். வெளியே இருக்க போலீஸ்காரங்களுக்கு உள்ள நடந்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கவா போது, அவங்களே இவனை ஆல்பபெட் கில்லர்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சோ அவன் ஜன்னல் கிட்ட வந்து சரியான வியூ கிடைச்சதும் ஓகே புல்லட்ல அவனை போட்டுடுறாங்க. அடுத்து என்ன ஏதுன்னு கூட விசாரிக்கல, இவன் தான் ஆல்பபெட் கில்லர், கொலை பண்ணியாச்சு, சோ கேஸ் முடிஞ்சிச்சுன்னு கேஸையே க்ளோஸ் பண்ணிடுறானுங்க. ஹீரோயினும் ஹீரோ கிட்ட போய் தலப்பாடா அடிச்சுக்கிறா. ஏங்க அவன் கில்லரா இருந்தா எதுக்குங்க துப்பாக்கியே கீழே போடணும்? நீங்க அவனை ஷூட் பண்றப்போ அவன் கையில துப்பாக்கியே இல்லைங்க, எனக்கு நல்லா தெரியும், அவன் ஆல்பபெட் கில்லரா இருக்க வாய்ப்பே இல்ல. இன்னமும் உண்மையான கில்லர் வெளியே தான் உயிரோட சுத்திட்டு இருக்கான், அவனை புடிச்சாகணும், கேஸை ரீஓபன் பண்ணுங்கன்னு ஹீரோயின் கால்ல விழாத குறையா கேட்டோம். நீ என்னம்மா மூளையை வீட்டுல கைட்டு வச்சுட்டு வந்த மாதிரி பேசுற? அந்த டிபார்ட்மெண்ட் போலீஸ்காரங்க அவன் வீடு மொத்தத்தையும் செக் பண்ணிட்டாங்க. நம்ம கிடைச்ச பாடியோட ட்ரெஸ்ஸஸ்லாம் பூனை முடி கிடைச்சது இல்ல, சேம் பூனையோட முடி அவனோட வீட்லயும் இருந்திருக்கு. கில்லர் கொலை பண்ற பொண்ணுங்களோட ரெண்டு பேர்ல இருக்க முதல் லெட்டரும் ஒன்னா இருக்க மாதிரி அவன் புடிச்சு வச்சிருந்த பொண்ணோட பேரும் எலிசபெத் எக்கர்ஸ் தானே இருக்கு. இதுக்கு மேல அவன் தான் கொலைகாரன்னு ப்ரூவ் பண்ண வேற என்ன எவிடன்ஸ் வேணும்? இதுல நீயும் மண்டை காஞ்சி இருக்கிறவனையும் மண்டகாய விட்டுட்டு இருக்காத, போ போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை அனுப்பி விட்டதும் என்னைக்கு இவ டிபார்ட்மெண்ட் சொல்றதை கேட்டிருக்கா, போலீஸ் கில்லர்னு நினைச்சிட்டு இருக்காள். உண்மையாகவே கில்லர் இல்லன்னு ப்ரூவ் பண்றதுக்காகவே ஃபயர்மேனை எந்த வீட்டுல ஷூட் பண்ணாங்களோ அங்க எந்தவித பர்மிஷனும் இல்லாம போன ஹீரோயின் அங்க எதையோ செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அடுத்து வெப்ஸ்டர் டிபார்ட்மெண்டோட சீஃப் கிட்ட போனவ, ஐயா ஆல்பபெட் கில்லரை ஷூட் பண்ணி கொலை பண்ணிட்டான்னு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, ஆனா எனக்கு சில பல கேள்விகள் இருக்கு ஐயா, அதுக்கு பதில் சொல்றீங்களா? ஃபயர்மேனோட வீட்டுல கிடைச்ச பூனை முடியும் பொண்ணுங்களோட டெட் பாடியில கிடைச்ச பூனை முடியும் ஒன்னா இருக்குன்னு சொல்லி தானே நீங்க இந்த கேஸையே க்ளோஸ் பண்ணீங்க. நான் இப்பதான் கிரைம் நடந்த வீட்டுக்கு போயிட்டு வரேன். அவன் அவனோட வீட்டுல பூனையை வளர்க்குறான்னா ஒரு பூனை வீடு மொத்தமும் சுத்திட்டு இருக்கும். சோ வீட்டுல எல்லா இடத்துலயும் பூனை முடி இருந்திருக்கணும்ல, அது எப்படி ஐயா வீட்டுல ஒரே ஒரு சேர்ல மட்டும் அந்த பூனை முடி இருக்கும் அப்படின்னா கேஸை க்ளோஸ் பண்றதுக்காக பாடியில இருந்த பூனை முடியில கொஞ்சத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க அந்த சேர்ல போட்டு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஒரு போலீஸ்காரன் பண்ற வேலையா? வெக்கமாவே இல்லையா உங்களுக்கு? உண்மையான கில்லர் வெளியே சுத்துற ஒரு ஒரு நொடியும் எந்த பொண்ணோட உயிர் போ போகுதுன்னே தெரியாது. அப்படிப்பட்டவனை வெளியே விட்டுட்டு கேஸை முடிக்கணும்ன்றதுக்காக அசால்ட்டா இருந்திருக்கீங்களே அப்படின்னு ஹீரோயின் பேசிட்டு இருக்கும் போதே செத்த மூணு பொண்ணுங்களோட ஆவியும் ஹீரோயின் கண்ணு முன்னால வந்து இவளை படாத பாடுபடுத்துது. ஹீரோயின் டிடெக்டிவ் கூட இல்ல, ரெக்கார்ட் ரூம்ல வேலை செய்யற சாதாரண போலீஸ். ஆனா இவ கேள்வி கேட்கறதோ ஒரு டிபார்ட்மெண்டோட சீஃப் கிட்ட. அந்த ஆள் ஹீரோயினை மதிச்சு பதிலா சொல்ல போறான். கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டல்ல, நாங்க எல்லாத்தையும் கரெக்டா தான் பண்ணிருக்கோம், அதை மீறி என்ன கேள்வி கேட்கிற ரைட்ஸே உனக்கு இல்ல, வெளியே போன சீஃப் ஹீரோயினை துரத்திடுறான். இந்த மனக்குமரல்ல ஹீரோயின் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கப்போ எதர்ச்சியா ஒரு பார் டெண்டரை மீட் பண்றா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால கார்லாவோட கேஸ் சம்பந்தமா கார்லாவோட அப்பாவை என்கொயரி பண்றதுக்கு ஹீரோயின் ஒரு பாருக்கு போனா அங்க கூட ஒரு பார் டெண்டர் இருந்தானே அவனே தான் இவன். ரெண்டு வருஷம் கழிச்சு பாத்துக்கிட்டதும் கார்லா சம்பந்தமா ஹீரோயின் இவங்கிட்ட இது வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்டது இல்ல, இப்ப சும்மா கேட்டு பாப்போமே, புதுசா எதுவும் தகவல் தெரிஞ்சா நல்லது தானே அப்படின்னு ஹீரோயின் கேள்விகளை கேட்கறப்போ, ஆ கார்லாவோட அப்பா என் பக்கத்து வீட்டுக்காரன் தாங்க, சோ அடிக்கடி கார்லா அவனோட வீட்டுக்கு வந்தப்பெல்லாம் நான் பார்த்தேன், ஆனா அவ சாகறதுக்கு முன்னால பல மாசம் அவ அப்பாவோட வீட்டுக்கு வரவே இல்லையா, அதான் அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு பார்டெண்டர் புதுசா ஒரு ட்விஸ்ட கொடுக்குறான். வார வாரம் செவ்வாய்க்கிழமை கார்லா அவ அப்பா பார்க்க போயிடுவா. சாயந்தரம் ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் அவன் கூட தான் இருப்பா. அவ சாகறதுக்கு முன்னால வந்த செவ்வாய்க்கிழமை கூட தான் கூட தான் இருந்ததா அப்பவே ஹீரோயின் கார்லாவோட அப்பாவை இன்வெஸ்டிகேட் பண்றப்போ அவனும் சொல்லிருப்பான். ஆனா பார்டெண்டர் கடந்த ஆறு மாசமா கார்லா அவ அப்பாவோட வீட்டுக்கே வரலன்னு சொல்றான்னா நல்லா பொக்கிஷத்தை காக்குற பூத மாதிரியே இருக்கானே கார்லாவோட அப்பா, அவன் பொய் சொல்லியிருக்கான் தானே அர்த்தம். யாருக்கு தெரியும், ஒருவேளை அவனே கூட கில்லரா இருக்கலாம். சோ அவன் வேலை செய்யற இடத்துக்கு ஹீரோயின் ஒருவித பயத்தோட பேக்ரவுண்ட்ல வேற செத்த மூணு பொண்ணுங்களோட வாய்ஸ் ஓவர் ஹீரோயினுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த டார்ச்சரோட ஹீரோயின் அவனை போய் மீட் பண்ணி ஏன்டா என்கிட்ட பொய் சொன்னேன்னு கேட்டா, தப்பு தாங்க பொய் தான் சொல்லிட்டேன், ஆனா நான் உண்மையை சொல்லிட்டா அப்பவே நீங்க நான் தான் என் பொண்ணை கொலை பண்ணிருப்பேன்னு சந்தேகப்பட்டிருப்பீங்களே, அதனால தாங்க பொய் சொன்னேன். என் பொண்ணு சாகறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னால குடிச்சிட்டு என் பொண்ணு கிட்ட பயங்கரமா சண்டை போட்டு அவளை ரொம்பவே திட்டிட்டேன், அந்த கோவத்துல இருந்து அவ என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரதே இல்ல அப்படின்னு கார்லாவோட அப்பா இப்போ உண்மையை சொன்னதும், சரிடா அவ உன்னை பார்க்க வரல, ஆனா எல்லா செவ்வாய்க்கிழமையும் யாரையோ பார்க்க போறதா சொல்லிட்டு கிளம்பியிருக்காளே, எங்கடா போனான்னு ஹீரோயின் ஷாக்கானா, கார்லா எல்லா செவ்வாய்க்கிழமையும் அவளோட பாட்டி வீட்டுக்கு போயிருக்கா, அதாவது இவனோட அம்மா வீட்டுக்கு. சரி அங்க போனா அவங்க கார்லாவை வெளியே வேற எங்கேயாவது கூட்டிட்டு போனாங்களா இப்படின்னு ஹீரோயின் கேட்ட கடைசி கேள்விக்கு வச்சாம் பாருங்க இவன் ஒரு ட்விஸ்ட. இவனோட அம்மாவும் கார்லாவும் அடிக்கடி சென்ட் லூயிஸ் சர்ச்சுக்கு போயிட்டு வருவாங்களாம். கிடைச்சிருச்சா காமன் பாயிண்ட்? ஏற்கனவே வேண்டியும் மேர்லினும் அந்த சர்ச்சுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்கன்னு இவங்களுக்கு தெரியும். ஆனா கார்லாவுக்கும் அந்த சர்ச்சுக்கும் சம்பந்தம் இல்லாததுனால சர்ச்சை பெருசா கண்டுக்காம விட்டுட்டாங்க. இப்பதானே தெரியுது கார்லாவும் அந்த சர்ச்சுக்கு போயிருக்கான்ட்டு. சோ மூணு பொண்ணுங்களும் போன ஒரே காமனான இடம் சென்ட் லூயிஸ் சர்ச்சு தான். இது தெரிஞ்ச அடுத்த செகண்டே ஹீரோயின் சர்ச்சுக்கு டிராவல் பண்ணிக்கிட்டே ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி மேட்டரை சொல்றா. ஏமா ஏமா அவசரப்பட்டு நீ தனியா போய் எது ஏழரை இழுத்து தொலையாத, நான் லோக்கல் போலீஸ் அனுப்புறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு ஹீரோ சொல்ல சொல்ல ஹீரோயின் காலை கட் பண்ணிட்டு தனியாவே சர்ச்சுக்கு போயிடுறா. கரெக்டா ஹீரோயின் போறப்போ அந்த சர்ச்சோட ஃபாதர் ஒரு குட்டி பொண்ணை நிக்க வச்சு பேசிட்டு இருக்காரு. ஹீரோயின் உள்ள போய் நான் ஒரு போலீஸ், உங்க சர்ச்சுக்கு வந்து கொலை பண்ணப்பட்ட மூணு பொண்ணுங்களை பத்தியும் பேசணும்னு சொன்னதும் ஃபாதர் ஹீரோயினை ஒரு பர்சனல் ரூம் கூட்டிட்டு போக கொக்காமக்கா ரூம் மொத்தமும் செத்து போன மூணு பொண்ணுங்களோட போட்டோவா இருக்கு. இன்னொரு பக்கம் சர்ச்சு ஃபாதர் ஒரு வித சிரிப்போட இவங்கெல்லாம் நம்ம சர்ச்சோட குட்டி ஏஞ்சல்ஸுமா, அவங்களோட போட்டோ இல்லாம இருந்தா எப்படி அப்படின்னு பேசிட்டு இருக்க ஹீரோயினோட மண்டைக்குள்ள வேற செத்து போன மூணு பொண்ணுங்களோட குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. நீ வந்திருக்க இடம் கரெக்டான இடம் தான், இந்த இடம் தான், இன்னும் நல்லா தேடு, பக்கத்துல இருக்க புக்கெல்லாம் பாரு, அவன் இங்கதான் இருக்கான், சீக்கிரம் அவனை கண்டுபிடி அப்படின்னு கில்லரை கண்டுபிடிக்கிறதுக்கான க்ளூவை கொடுக்குறேன்னு ஹீரோயினை சாவடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு மியூசிக் கேட்டு மண்டை உடையுது. ஆனா சர்ச்சுக்குள்ள எந்த வித மியூசிக்குமே ஓடலங்க. ஒரு கட்டத்துல ஃபாதர் தான் கில்லர்னு நினைச்ச ஹீரோயின் துப்பாக்கி எடுத்து அந்த ஆளை சுடவும் முடியாம மியூசிக் ஓடுறதை நிறுத்தவும் முடியாம கதறிக்கிட்டே வெளியே நடந்து வந்து சர்ச்சிலேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இவதான் வரும்போதே ஹீரோ கிட்ட சொல்லிட்டு வந்துட்டால நாங்க போறேன்ட்டு. சோ அவர் ரெண்டு லோக்கல் போலீஸ் அனுப்பி வைக்கிறாரு. லோக்கல் போலீஸ் ஹீரோயினுக்கு பக்கத்துல வந்ததும் இங்க சீனை கட் பண்றாங்க. ஹீரோயின் ஹாஸ்பிடல்ல இருந்து கண்ணை முழிக்கிறா. பக்கத்திலேயே டாக்டரும் உட்கார்ந்திருக்காரு. ஹீரோயினுக்கு இப்ப கம்ப்ளீட்டா ரெஸ்ட் வேணும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஹாலுசினேஷன் முத்தி போய் ஹீரோயின் அவ கையை அவளே அறுத்துக்கிட்டால இப்ப அதை விட கொடூரமான கண்டிஷன்ல இருக்கா. சோ இவளை ஹாஸ்பிட்டலை விட்டு வேற எங்கேயுமே அனுப்பக்கூடாது. பதினாலு நாள் ஹீரோயின் டாக்டரோட அப்சர்வேஷன்ல தான் இருந்தாகணும் அப்படின்னு கோர்ட்ல ஸ்டேலாம் கூட வாங்கி வச்சுட்டாங்க. இதை ஏன் ஹீரோயின் கிட்ட டாக்டர் சொன்னா, யோ கருப்பு கலர் பருப்பு உருண்டா என்ன விளையாடுறியா நீ, எவ்வளவு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன், என்ன என்னமோ ஹாஸ்பிட்டல்ல உட்கார வைக்க போறேன்ற, நௌரியா முதல்ல நான் ஹீரோவை போய் பார்த்து பேசணும் அப்படின்னு நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போயே திருவன் அடம் முடிச்சு தடுக்க வந்த கம்பவுண்டரையும் அடிச்சு போட்டுட்டு ரிச்சர்டோட வீட்டுக்கு போய் அவர்கிட்ட நடந்த கதையெல்லாம் சொல்ல, நீ ஏமா தனியாலா இவ்வளவு கஷ்டப்படுற, டாக்டர் சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்ட் தானே, நம்ம தானே நம்ம உடம்ப பாத்துக்கணும், நீ ஹாஸ்பிட்டல்லே இருக்க வேண்டியது தானே, என்னமோ போ, வந்தது வந்துட்ட, நம்ம நாளைக்கு காலையில போயிட்டு நீ கண்டுபிடிச்ச விஷயத்தெல்லாம் ஸ்டேஷன்ல சொல்லுவோம், நைட்டு இங்கே படுத்துக்கோ அப்படின்னு ஹீரோயினை படுக்க சொல்லிட்டு அவர் வேற ரூமுக்கு போய் தூங்கிடுறாரு. நடு ராத்திரி தூங்கிட்டு இருந்த ஹீரோயினுக்கு செத்த பொண்ணுங்களோட குரல் எல்லாம் கேக்குது. பட்டுக்குன்னு ஹீரோயின் கண்ணை முழிச்சா கொப்பன் தன்னான அங்க ஒரு வெறித்தனமான ட்விஸ்ட். ரிச்சர்டோட வீட்டுல பூனை கத்துற மாதிரி ஒரு சவுண்ட் கேக்குது. திரும்பி பார்த்தா உள்ள ஒரு பூனையும் இருக்கு. செத்த பொண்ணுங்களோட உடம்புல வெள்ளை கலர் பூனை முடி இருந்திருக்கும். இங்க இருக்க பூனையும் வெள்ளை கலர். என்னடா இதுன்ற ஆச்சரியத்தோட ஹீரோயின் எழுந்திருச்சு பக்கத்துல இருக்க ஒரு ரூமுக்கு போறப்போ சர்ச்சுக்கு போன ஹீரோயின் அங்க சில புக்ஸ் எல்லாம் பார்த்தால அந்த புக்கை கூட பார்க்க சொல்லி செத்த பொண்ணுங்களோட குரல் ஹீரோயின் கிட்ட சொல்லிச்சு. அதே மாதிரி ஒரு புக் இந்த ரூம்ல இருக்கிறத ஹீரோயின் பாக்குறா. புக்கை திறந்தா உள்ள இருக்கிறது செத்த மூணு பொண்ணுங்களோட போட்டோஸ். இவங்க தான் சென்ட் லூயிஸ் சர்ச்சோட ஏஞ்சல்ஸ்னு அந்த புக்லயே எழுதிருக்கு. பொண்ணுங்களோட போட்டோஸ்க்கு நடுவுல ரிச்சர்டோட போட்டோவும் இருக்கு. இவனும் சென்ட் லூயிஸ் சர்ச்சில் கவுன்சிலரா வேலை பார்த்திருப்பான் போல. பொண்ணுங்க போன சென்ட் லூயிஸ் சர்ச்சில் ரிச்சர்ட் இருந்திருக்கான். அந்த பொண்ணுங்க இறந்துட்டாங்க. அவங்க உடம்புல பூனை முடி இருந்திருக்கு. அதே மாதிரி பூனை இவன் வீட்லயும் இருக்கு. அப்போ அவன் தான் கில்லரான ஹீரோயின் உறைஞ்சு போய் நிற்கும் போதே பின்னால வீல் சேர்ல ரிச்சர்ட் வந்துடுறான். அதான் அவனால நடக்கவே முடியாதே, அப்புறம் நம்மளை மீறி அவனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஹீரோயின் அசால்ட்டா இருக்கா. அதுதான் ஹீரோயினுக்கு இன்னொரு அதிர்ச்சி. அவனுக்கு கை காலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்கான். தன்னை யாரும் கில்லர்னு சந்தேகப்பற்ற கூடாதுன்றதுக்காக கை கால் வராத மாதிரி இவ்வளவு நாள் நடிச்சிருக்கான். சோ இப்ப ஹீரோயினுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னதும் ஹீரோயின் கூட சண்டை போட்டு அவன் ஹீரோயினை மயக்கமாக்க அடுத்த அரகுற மயக்கத்தோட ஹீரோயின் கண்ணை முழிச்சா ரிச்சர்டு ஹீரோயினை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். ஹீரோயின் முழிச்சதை பார்த்ததும், என்னம்மா அடிச்சு அடி ஸ்ட்ராங்கா இல்ல போலியே, அதுக்குள்ள கண்ணை முழிச்சிட்டா. சரி முழிச்சது முழிச்சிட்ட, அப்படியே நான் சொல்றதையும் கேளு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார்லாவை கொலை பண்ணல, அவளை ஏன் கொலை பண்ண எதுக்கு கொலை பண்ணேன்னு எனக்கே தெரியாது. சைக்கோத்தனை முத்தி போய் அவளை கற்பழிச்சு கொலை பண்ணிட்டேன். ஆனா கொலை பண்ணிட்டு அவ பாடிய சர்ச் வயலுக்கு தான் எடுத்துட்டு போகணுன்றது என் பிளான்லாம் இல்ல, அது ரேண்டமா நடந்த ஒண்ணு. அதுக்கு நீ ஒரு தியரி சொன்ன பாரு என்கிட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு, அந்த பொண்ணோட பேர்ல இருக்க ஃபர்ஸ்ட் லெட்டரும் அவ பாடி கிடைச்ச ஊரோட ஃபர்ஸ்ட் லெட்டரும் ஒன்னா இருக்குன்ட்டு எனக்கே அப்பதான் தோணுச்சு, நீ சொன்னது நல்லா தானே இருக்கு, இதையே வச்சு நம்ம ஒரு தனித்துவமான கில்லர் ஆயிடுவோம். அது மட்டும் இல்ல, நீ சொன்ன இந்த தியரி உண்மைன்னு உன் ஸ்டேஷன் ஆளுங்க நம்பிட்டாங்கன்னா ஸ்டேஷன்ல உனக்கு திரும்ப மரியாதை கொடுத்து வேலையும் கொடுப்பானுங்கல்ல. அதுக்கு தான் நீ அந்த தியரியை சொன்னதுக்கு அப்புறம், அதாவது ரெண்டு வருஷம் கழிச்சு நான் வேண்டி மேர்லின் இவங்களையும் கொலை பண்ணேன். பாத்துக்க என்னோட நட்ப, நீ பழைய நிலைமைக்கு திரும்பணும்னு நான் என்னெல்லாம் உனக்காக பண்ணிருக்கேன்னு, நீ என்னடான்னா என் வீட்டுக்கே வந்து என்னையே கொலைகாரன்னு கண்டுபிடிச்சிட்ட, அப்புறம் எப்படி என்னால உன்னை உயிரோட விட முடியும் இப்படின்னு பேசிக்கிட்டே ஹீரோயினை கார்ல ஏத்தி ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கான். போற வழியிலேயே காரோட பேக் சீட்ல ஹீரோயினுக்கு ஷார்ப்பா ஒரு செயின் கிடைச்சதும் அதை கில்லருக்கு தெரியாம கையில எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோயினை கையில கட்டியிருக்க கயிறு அறுத்துட்டு இருக்கா. அதுக்குள்ள இடம் வந்துருச்சா, கில்லர் ஹீரோயினை கீழே இறக்கி ஹீரோயினுக்கு ஒரு ஊசியை போட்டு கொலை பண்ண போறப்போ கயிறு அறுத்த ஹீரோயின் விட்டா பாருங்க அவனுக்கு ஒரு ஷாட்டு. அடுத்து ஹீரோயினோட பின்னாலேயே கில்லர் துப்பாக்கியால துரத்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து ஹீரோயின் அவன் கையில இருக்க துப்பாக்கியவே புடுங்கி அவன் கால்லயே ஷூட் பண்ணி அவனை ஆத்துல தள்ளி விட்டுறா. அவ்வளவுதாங்க, அதோட அவன் எங்க போனானே தெரியல. இதோட ஹீரோயினுக்கு ஹாலுசினேஷன் முத்தி போய் அந்த இடத்துலயே அவன் மயக்கம் போட்டு விழுந்ததும் கடைசி சீன்ல இனிமேல் ஹீரோயினை சும்மா ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தா அவ திருந்தவே மாட்டான்னு அவளை மட்டும் தனியா ஒரு ரூம்ல கட்டி போட்டு வச்சு டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் கேமராவையும் வச்சு அவளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எந்நேரமும் ஹீரோயினை சுத்தி செத்த மூணு பொண்ணுங்களோட ஆத்மா இருந்துகிட்டே இருக்க மாதிரி ஹீரோயினுக்கு தெரியுது. அப்படியே இன்னொரு பக்கம் ஆத்துல விழுந்து காணாம போனான்ல கில்லர், அவன் இன்னும் சாகவே இல்ல. கெட்டப்லாம் மாத்திக்கிட்டு வேற ஒரு சர்ச்சுக்கு போய் சர்ச்சில் பிரேயர் நடந்துட்டு இருக்கப்போ அவனுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஒரு குட்டி பொண்ணையே குறுகுறுன்னு பாக்குறான். கொஞ்ச நேரத்திலேயே இந்த பொண்ணு ஹீரோயினுக்கு பக்கத்துல ஆத்மாவா தெரியுது. சோ ஹீரோயின் இங்க இருக்க இருக்க வெளியே சுத்திட்டு இருக்க கில்லர் எத்தனை பொண்ணுங்களை கொலை பண்ணுவான்ட்டு யாருக்கும் தெரியாது. அதோட புதுசா வந்தா அந்த ஒரு பொண்ணோட நிக்கல, ஏகப்பட்ட பொண்ணுங்க ஆத்மாவா வந்துகிட்டே இருக்காங்க. சோ என்னைக்கா இருந்தாலும் நான் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வெளியே இருக்க உன்னை கொல்லாம விடவே மாட்டேன்டா அப்படின்னு ஹீரோயின் ஒரு சபதத்தை போட படத்தோட கடைசி பிரேம்ல போலீஸ்காரங்க ஒரு ஃபயர் ஃபைட்டரை கில்லரா இருப்பான்னு நினைச்சு ஷூட் பண்ணாங்கல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல டெட் பாடிஸோட உடம்புல கிடைச்ச ஸ்பெர்ம் சாம்பிளையும் அவனோட டிஎன்ஏவையும் வச்சு அவன் கில்லர் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைய தேதி வரைக்கும் இது ஒரு அன்சால்வ்டு கேஸ். உண்மையான கில்லரை போலீஸ்காரங்க கண்டுபிடிக்கவே இல்லை. நடந்த உண்மை சம்பவத்தை லாஸ்டா போட்டு காட்டிட்டு அதோட படத்தோட கதையை முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.